பெண்கள் கள்ளக்காதலில் ஈடுபடுவதற்கு முன்பு என்னென்ன செய்வார்கள்? இந்த அறிகுறிகளை நல்லா கவனிச்சு பாருங்க. இந்தியாவில் திருமணம் என்பது ஒரு புனிதமான உறவு என்பதை தாண்டி கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுதுங்க. அதனால தான் இந்தியாவில் இப்பொழுதும் திருமண உறவுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஆனால் இந்த 20 ஆண்டுகளில் இந்தியாவில் திருமணத்துக்கு மீதான கண்ணோட்டம் புரிதலும் மாறிக்கொண்டே வருது. இந்தியாவில் தினம்தோறும் நூற்றுக்கணக்கான கள்ளக்காதல் விவகாரங்கள் வெளியே வந்துட்டே இருக்குங்க. பெண்கள் திருமணம் மீறிய உறவுல ஈடுபடுவதற்கான பல்வேறு காரணங்கள் இருப்பதா உளவியல் நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே பெண்கள் திருமணம் மீறிய உறவில் ஈடுபடுவதற்கு முன் அதிகம் சிந்திப்பார்கள், பல்வேறு குழப்பங்கள்ல இருப்பாங்க. இந்த குழப்பமான மனநிலையில இருக்கும் பொழுது அவர்கள் பல்வேறு அறிகுறிகளை வெளிப்படுத்துவார்கள். அந்த அறிகுறிகள் நுட்பமாகவும் ஒருவரிடமிருந்து மற்றொருவர்களுக்கு அவர்கள் உணர்ச்சியின் தேவைகள், உறவின் இயக்கவியல் போன்ற தனிப்பட்ட மதிப்புகளை பொறுத்து பெரிதும் மாறுபடும். இந்த பதிவுல திருமணத்துக்கு மீறிய உறவுல ஈடுபடுவதற்கு முன்பு பெண்கள் வெளிப்படுத்தும் அறிகுறிகள் என்ன அப்படின்றத முழுவதுமா பார்க்கலாம். முதலாவதாக உணர்ச்சி ரீதியாக பிணைப்பின்மை. ஒரு பெண் திருமணத்துக்கு மீறிய உறவை பற்றி சிந்திக்கிறார் என்பதற்கான முதல் அறிகுறியாக அவர்கள் தங்கள் கணவனிடம் உணர்ச்சி ரீதியாக தூரத்தை கடைபிடிப்பார்கள். அது உணர்வுகள், எண்ணங்கள் அல்லது அன்றாட அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் ஆர்வமின்மையை வெளிப்படுத்தலாம். அவர்கள் மிகவும் ரகசியமாக செயல்படுகிறார்கள் என்பதை இது காட்டும். ஏன்னா அவர்கள் கணவனிடம் தன்னுடைய அதிக ரகசியங்களை கூற ஆர்வம் இல்லாமல் வெளிப்படுத்தாமல் விலகி செல்வது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா அதிகம் விமர்சிக்க தொடங்குவது. ஒரு பெண் தனது திருமண உறவில் மகிழ்ச்சியற்றவளாகவோ அல்லது அதிருப்தியாகவோ உணரத் தொடங்கினால் அவர் வழக்கமானதை விட அதிகமாக தனது கணவனை விமர்சிக்க தொடங்குவாள். அவருடைய குறைகளை அடிக்கடி சுட்டிக்காட்டுவது, தங்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய நச்சரிப்பது அல்லது தங்களின் அதிருப்தியை வெளிப்படுத்துவது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். இது விமர்சன அதிகரிப்பு அவர்களின் மனப்போராட்டத்தையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்துவதா இருக்குங்க. மூன்றாவதா தோற்றத்தை மேம்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்துவது. பெண்கள் தங்கள் தோற்றத்தை கவனித்துக் கொள்வது இயல்பானது என்றாலும் இந்த விஷயத்துல அவர்கள் கவனம் திடீரென்று அதிகரிப்பது அல்லது தோற்றத்துல அதிக முக்கியத்துவம் கொடுப்பது போன்ற மாற்றங்கள் ஒரு பெண் புதிதாக ஒருவரை ஈர்க்க முயற்சிப்பதை குறிக்கலாம். அடிக்கடி புதிய ஆடைகள் வாங்குவது, முடி மற்றும் ஒப்பனைக்கு அதிக நேரம் செலவிடுவது போன்றவற்றில் திடீரென ஆர்வம் காட்டுவது இதை தாங்க குறிப்பிடும். நான்காவதாக நெருக்கத்தை குறைத்துக் கொள்வது. கணவனிடம் உள்ள நெருக்கத்தை குறிப்பிடத்தக்க பின்னடைவை ஏற்படுத்துவது திருமணம் மீறிய உறவுக்கான முதல் காரணமாக இருக்கலாம். இது உடல் ரீதியாக நெருக்கத்துக்கு மட்டுமல்ல, உணர்ச்சி ரீதியான நெருக்கத்திலும் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும். ஒரு பெண் தனது துணையிடம் இருந்து விலக முடிவு செய்துவிட்டால் அவர் தங்கள் கணவனிடம் நெருக்கமாக இருப்பதை தவிர்த்துக் கொள்வார். ஐந்தாவதாக மொபைல் போனிடம் அதிக நெருக்கமாக இருப்பது. இந்த டிஜிட்டல் யுகத்துல தங்கள் போனுடன் மிகவும் நெருக்கமாக இருப்பது சில நேரங்களில் ஏதோ தவறாக இருப்பதை குறிக்கும். ஒரு பெண் திடீரென்று தனது பாஸ்வேர்டுகளை மாற்றினாலோ, தனது தொலைபேசியை தனது துணையிடமிருந்து விலகி வைத்தாலோ, அல்லது தனது தொலைபேசி உரையாடல்கள் அல்லது குறுந்தகவல்களை பற்றி ரகசியமாக வைத்திருந்தாலோ அவர் எதையோ மறைக்கிறார் என்பதை குறிக்கும். ஆறாவதாக, வெளியே அதிக நேரம் செலவிடுதல். வீட்டில் இருப்பதை விட அதிக நேரத்தை வெளியில் செலவிடுவது ஒரு எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். இது வேலையில் அதிக நேரம் செலவிட, நண்பர்களுடன் அதிக பயணங்கள் அல்லது தனது துணையை தவிர்க்கும் புதிய பொழுதுபோக்குகள் போன்றவற்றின் மூலம் ஏற்படலாம். இவர்களுக்கான தனிப்பட்ட ஆர்வங்கள் அல்லது நல்லதுதான் என்றாலும் திடீரென ஏற்படும் இந்த மாற்றங்கள் அவர்கள் வெளியில் திருப்தியை தேடுவதை குறிக்கின்றது. ஏழாவதாக, மற்றொரு நபரை பற்றி அதிகம் பேசுதல். ஒரு பெண் அடிக்கடி புதிய சக ஊழியர் அல்லது நண்பர் பற்றி, தெரிந்தவர்களை பற்றி பேசுவது அவர் புதிய நபர் மீது ஆர்வம் கொண்டிருப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். ஒரு புதிய இணைப்பின் உற்சாகம் அவர்களை பற்றி அடிக்கடி பேச தோன்றும். அவர்கள் விரும்பும் குணங்கள் அல்லது அவர்கள் கொண்டிருக்கும் பொதுவான ஆர்வங்களை அது வெளிப்படுத்தும். எட்டாவதாக, குற்ற உணர்ச்சியை வெளிப்படுத்துவது. திருமணம் மீறிய உறவில் ஈடுபட்ட பிறகு ஏற்படும் குற்ற உணர்வு பல்வேறு வழிகளில் வெளிப்படும். ஒரு பெண் எதிர்பாராத பரிசுகளை வழங்க தொடங்கலாம், அல்லது திடீரென அதிக பாசமாக இருக்கலாம், அல்லது மாறாக விலகி தனிமையில் இருப்பது. இது போன்ற விஷயங்கள்ல ஒரு பெண் ஈடுபட ஆரம்பிச்சாலே அவர்கள் கண்காணிக்கப்பட வேண்டியவர்களாக சொல்லப்பட்டிருக்குங்க. இது உண்மையாகவும் இருக்கலாம். சில நேரங்களில் அவர்களோட மன அழுத்தம் காரணமாக கூட விலகி இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து அதன் பிறகு முடிவெடுக்க வேண்டியது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு 100 முறை ஆராய்ந்து செய்வது நன்று. நன்றி நண்பர்களே.